18/9/2025 புரட்டாசி 2 வியாழக்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்கான ராசி பலன்களும் நட்சத்திர பலன்களும் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மேஷம் ராசி அன்புக்காரங்களே, குடும்பத்தில் இன்று அனுசரித்து செல்லவும். வீடு வாகன பழுதை சரி செய்வீர்கள். இன்றைய நாளில் தந்தை வழி உறவுகளால் சிறு சிறு சங்கடங்கள் வரக்கூடும். அரசு வழியிலான செயல்களில் சில தாமதம் உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் உழைப்புக்கான மதிப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சஞ்சலம் உண்டாகும். இன்பம் நிறைந்த நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கிறது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் இன்று அனுசரித்து செல்லவும். பரணி நட்சத்திரக்காரங்கள் தாமதம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சஞ்சலமான நாளாக இருக்க போகிறது. ரிஷபராசி அன்புக்காரங்களே, நண்பர்களிடையே இருந்த வேறுபாடுகள் விலகும். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தெளிவு கிடைக்க போகிற நாளாக இருக்க போது. வெளி வட்டத்தில் உங்களுடைய மதிப்பு உயரப்போகுது. தள்ளி போன சில காரியங்களால் சாதகமாக முடியறதாகவும் இன்றைய நாள் இருக்க போகிறது. குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய எண்ணங்கள் இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சிறிது மாற்றம் ஏற்படும். பெருமை நிறைந்த நாளாக இருக்க போகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்று வேறுபாடுகள் விலகும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு மதிப்புகள் உயரப்போகிறது. மிருக சீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் ஏற்படுகிறது. ராசி அன்புக்காரங்களே, இன்றைய நாளில் நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்ற நாளாக தான் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடும் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு உண்டாகும். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் அமையும். எதிர்பாராத சில மாற்றங்களால் புதிய அத்தியாயம் பிறக்கும். அதிகாரிகளிடத்தில் மதிப்புகள் உயரும். அன்பு நிறைந்த நாளாக இருக்க போகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்கள் அனுசரித்து செல்லவும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்க போகிறது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு மதிப்புகள் உயரும். கடகம் ராசி அன்புக்காரர்களே, இன்றைய ராசியுடைய பலன்களை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மனதளவில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். குழந்தைகள் வழியில் எதிர்பார்த்த சில காரியங்கள் இழுபறியாக முடியும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பணியாளர்களிடத்தில் வீண் விவாதங்கள் தோன்றி மறையும். ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். வெற்றி நிறைந்த நாளாக இன்று இருக்கிற போகிறது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிந்தனைகள் பிறக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மம் ராசி அன்புக்காரங்களே, மற்றவரின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவீர்கள். உறவினர்களின் சந்திப்புகள் ஏற்படும். இடம் மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதுவிதமான செயல்கள் திட்டங்களை உருவாக்குவீர்கள். பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். போட்டி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம்.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திப்புகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுறுசுறுப்பான நாளாக இருக்க போகிறது. கன்னிராசி அன்புக்காரங்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். சேமிப்புகள் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். சிந்தனைகளில் புதிய பொலிவுடன் செயல்படுவீர்கள். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். அசதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புத்துணர்ச்சியான நாளாக இருக்க போகிறது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொலிவுகள் மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மேன்மை உண்டாகும். துலாம் ராசி அன்புக்காரங்களே, குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உறவுகள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். அரசு காரியங்களில் ஆதரவுகள் மேம்படும். பயணம் தொடர்பான செயல்களில் ஆர்வம் மேம்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல்கள் அமையும். தொழில் கல்வியில் மேன்மை ஏற்படும். சாந்தம் நிறைந்த நாளாக இருக்க போகிறது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவான நாளாக இருக்கக்கூடும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆர்வம் மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மேன்மையான நாளாக இருக்க போகிறது. விருச்சிகம் ராசி அன்புக்காரங்களே, மனதில் புதுவிதமான தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அரசு சார்ந்த பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். புனித தல பயணங்கள் கைகூடும். தன வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க போகிறது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். தனுசு ராசி அன்புக்காரங்களே, நினைத்த பணிகளில் தடைகள் ஏற்பட்டு நீங்கும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருக்கவும். வேலை ஆட்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். எதிலும் முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். விவேகம் வேண்டிய நாளாக இருக்க போகிறது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுமையுடன் செயல்படவும். மகரம் ராசி அன்புக்காரங்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். அயல்நாட்டு பணிகளில் ஈர்ப்புகள் உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான சில முடிவுகள் பிறக்கும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பாராட்டு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திப்புகள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு முடிவுகள் பிறக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேறுபாடுகள் குறையும்.
கும்பம் ராசி அன்புக்காரங்களே, கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் குறையும். பழைய சிக்கல்கள் குறையும். விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வம் ஏற்படும். வெளியூர் பயண வாய்ப்புகள் மூலம் மேன்மை உண்டாகும். உத்தியோக பணிகளில் மேன்மை உண்டாகும். பூர்வீக பிரச்சனைகள் குறையும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். மீனம் ராசி அன்புக்காரங்களே, நெருக்கமானவர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். பழைய நினைவுகள் மூலம் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். பணி நிமித்தமான புதிய இலக்குகள் பிறக்கும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். கலைப்பொருள்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்க போகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சோர்வுகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இது போன்ற தினசரி ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம் போன்ற அனைத்து வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய பௌர்ணமி ஜோதிடம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் எந்த வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷனாக வரும். முன்னதாகவே தெரிந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக நீங்கள் இன்றைய நாள் கடந்து செல்லலாம். நன்றி, வணக்கம்.